தேவையான பொருட்கள் வந்து ஒரு கம்பு. இப்போ இந்த கம்பு இதில் ஓட்டை ஓட்டை எடுக்கணும், ரெண்டு ஓட்டை.
சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாள் என்னன்னு பேசிக்கொண்டிருக்கோம்னா மற்ற மாதம் பிள்ளை இந்த புத்தாண்டு பேசிக்கொண்டிருக்கீங்க.
இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் பனைமரத்தில் ஏறி நுங்கு வெட்டினோம். நாங்கள் அந்த அந்த நுங்கு ரெண்டு நுங்கு எடுத்து ஒரு சின்ன ஒரு வண்டில் செய்யப்படும். அதைத்தான் இந்த காணொளி மூலம் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ காட்சி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பாக நல்ல வரும் நம்புகிறேன். அதுக்கு முன்னால் ரொம்ப ஃபஸ்ட்டு ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ வீடியோ போகலாம்.
இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கம்பு தறி, அடுத்தது ரெண்டு நுங்கு, இன்னொரு கம்பு, இது பூத்துறதுக்கு ஒரு போத்தல். இப்போ போத்தல் ஓட்டை விடணும். இப்போ இந்த கம்பை இதில் ஓட்டை ஓட்டை எடுக்கணும், ரெண்டு ஓட்டை ஓட்டை எடுத்து இதுக்குள்ளால ஊற்றி எடுக்கணும். ஊற்றிட்டு இதை எடுத்து செஞ்சாச்சு. இந்த உருட்டினீங்கன்னா ஓடு போடும்.
வந்து ஓடுவது நல்ல ஒரு வந்து நீங்கள் நின்றது வந்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒன்றாவது வீடியோ உங்களை.